திருச்சிற்றம்பலம். கொடுக்கிற்றில்லேன் ஒன் பொருள் தன்னை கொடுக்கிற்றில்லேன் ஒன் பொருள் தன்னை குற்றம் செற்றம் இவை முதலாக குற்றம் செற்றம் இவை முதலாக விடுக்கிற்றில்லேன் வேட்கையும் சினமும் விடுக்கிற்றில்லேன் வேட்கையும் சினமும் வேண்டில் ஐம்புலன் என் வசமல்ல வேண்டில் ஐம்புலன் என் வசமல்ல நடுக்கம் உற்றதொர் மூப்பு வந்தெய்த நடுக்கம் உற்றதோர் மூப்பு வந்தெய்த நமன் தமர் நரகத்து இடலஞ்சி நமன் தமர் நரகத்து இடலஞ்சி இடுக்கண் உற்றனன் ஒய்வகையருளாய் இடுக்கண் உற்றனன் ஒய்வகையருளாய் இடைமருதுரை எந்தை பிரானே இடைமருதுரை எந்தை பிரானே நடுக்கம் உற்றதொர் மூப்பு வந்தெய்த நமன் தமர் நரகத்து இடலஞ்சி.